அன்பர்களே, ஐப்பசி மாதம் சிலவற்றில் தடைகள், சிலவற்றில் சிலவற்றால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செயற்படுங்கள். என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள், தடைகள், மனச்சஞ்சலங்களை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும், கவனமாக இருக்க வேண்டி வரும் என்பதை பார்க்கலாம். எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் தொழில், குடும்ப வாழ்க்கை, க மாணவ செல்வங்களின் கல்வி, பொருளாதாரம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்தாங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கிறதுக்கு முன் அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கும் எனது சகல வீடியோக்களை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்வதற்குமாக்க வீடியோமுங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலரில் இருக்கு. சில பேருக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியாது சொல்றேன். சோப்பு கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ண நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி பகிருங்கள், பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். இலவசமாக ஜோதிடங்களுக்கு ஒற்று கேள்வி மட்டும் நீங்கள் உங்களை பற்றிய ஒரு கேள்வி மட்டும் எழுதி ஜாதகமோ இல்லாட்டி கைரேகையோ கேட்கலாம். மற்றும் உங்களை பற்றி ஒரு கேள்வி மட்டும் எழுதி பரிகாரம் கேட்கலாம். இல்லாட்டில் உங்கள் அதாவது முழுமையாக விளக்கமாக எழுதினதுக்கு தான் பதில் சொல்லுவேன். டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த இடம் எல்லாம் உங்கள் விவரத்தை போட்டு பேரையும் போட்டு உங்கள் பற்றி ஒற்றையொரு கேள்வி, அதாவது திருமண வாழ்க்கையோ இல்லாட்டி ஏதாவது உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை நீங்கிறதுக்கோ இல்லாட்டி ஏதாவது ஒன்றுக்கு இல்லாட்டி திருமண தடையப்பட்டிருந்தால் அது நடைபெறதுக்கோ உண்டை மட்டும் கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவாக தெளிவாக விரிவாக உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்திலிருந்து எல்லாம் அறிந்து கொள்ளணும் என்றால் நீங்கள் எனது முன்கூட்டியே காசு கட்டி ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூ எனது வாட்ஸ்அப் நம்பர் மூலம் என்னை தொடர்பு கொள்ளவும். சரி, எழுதி தொடர்பு கொண்டு கேட்கலாம். காசை முன்கூட்டியே கட்டி கேட்கலாம். முழுமையாக உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த மாதம் ஐப்பசி மாதம் சுமாரான பலனை தரும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள் கடகராசி என்பர்களே. இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள் கடகராசி என்பர்களே. இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிரூபணம் ஆகலாம் கடகராசி அன்பர்களே.
நீங்கள் எடுத்த முடிவுகள் தவறானது என்பதை ஐப்பசி மாதம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் சிலவற்றில் அவசரமாக முடிவெடுத்து விட்டீர்களா என்பதை நீங்கள் யோசிப்பீர்கள். இந்த என்னென்ன சம்பந்தமாக என்பதை உங்களுக்கு ஐப்பசி மாதம் புரிய வைக்கும். அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென என்று உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். சில பழைய முடிவுகளை அவசரப்பட்டு எடுத்துட்டோம் என்று யோசித்து மீண்டும் நீங்கள் அதை சரிப்படுத்த முயலும் போது அது நல்ல பலனை தரும். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். செலவுகள் அதிகம் ஏற்படும் ஐப்பசி மாதம். ஆனால் உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வை காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கடக ராசிக்காரர்களுடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். அன்பு அந்யோன்யம் ஏற்படும் மற்றும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். சில பிரச்சனைகளை எதிர்நோக்கலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாமியார் மாமியார் வழியினால் ஏற்பட போகும் பிரச்சனைக்கு கவனமாக இருக்கவும். உங்கள் தொழிலில் தடைகள் ஏற்படும், கவனமாக இருக்கவும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஐப்பசி மாதம் வெளிநாட்டில் படிப்பதிலும் வெற்றி பெறலாம். பரிகாரம் என்ன? கடகராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுக்கு வேலைகளில் சில தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியத்துவமா முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் என்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கலாம். ஆகவே கவனமாக இருக்கவும். சக ஊழியர்களிடமிருந்து கடகராசி என்பவர்களே கவனமாக இருக்கணும். அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். உங்கள் வேலையை விட்டு நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்து விடுவார்கள். ஆகவே நீங்கள் கவனமாக இருக்கணும். என்றால் உங்களுக்கு வருமானம் நிறைந்த வருடம்தான் இந்த வருடம். ஆனாலும் ஐப்பசி மாதம் நீங்கள் உங்கள் தொழிலுக்கு உங்கள் சக ஊழியர்களால் பிரச்சனை வரும். ஆனால் மேலதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் மேலதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் அதனால உங்கள எரிச்சல் பட்டு உங்களை பிரச்சனையில் மாட்டிவிட்டு உங்களை வேலையிலிருந்து விலக்க இல்லாட்டி மாற்றிவிடும் நிலையை வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார்கள். ஆகவே சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையுடன் கவனமாக முன்கூட்டியே பழகவும் கடகராசி அன்பர்களே. மற்றும் உங்களுக்கான பரிகாரம் வந்து ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி என்று எழுதுவதுடன் வெற்றிலை மாலை மற்றும் துளசி மாலை மாறி மாறி கட்டி போடுங்கள். வடை சுட்டு வடை மாலை கட்டி போடலாம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை கட்டி போடுவதுடன் உங்கள் கவலைகள் தீரும். வெற்றிலை மாலை கட்டி போடுவதுடன் வெற்றி கிடைக்கும். அம்மன் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக அமையும். அடுத்தது சிம்ம ராசி.